இது ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம் கடகம், இது நீங்கள் ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக எடுத்துக்கலாம், கடக ராசி கடக லக்கணமாக எடுத்துக்கலாம். ஏன் இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் சுக்கிரன் அப்படின்ற இரு நிலைகளும் ரொம்ப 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 ஹை லெவலில் பாசிட்டிவ் கொடுக்கக்கூடியது. சந்திரன்ன்றது வயதில் மூத்த பெண், சுக்கிரன் என்பது இளம் பெண். ஸோ வந்து கடகம் வந்து வயதில் மூத்த பெண் மாதிரி, ரிஷபம் வந்து இளம் பெண். அப்போ அதுக்காக ரெண்டு பேருமே பெண் அப்படின்ற எடுத்துக்கிறதுல ஒரு சிலவங்க வந்து உங்கள் மனைவி வந்து கடக லக்கணமாக இருக்கலாம், உங்கள் கணவர் வந்து ரிஷப லக்கணமாக இருக்கலாம். அப்படியே உங்கள் கணவர் வந்து ரிஷப ராசியாக இருக்கலாம், உங்கள் ம மனைவி கடக ராசியாக இருக்கலாம். இப்படி இந்த காம்பினேஷன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த இளம் பெண் வயதில் மூத்த பெண், அப்போ வயதில் மூத்த பெண்ன்றது கடகம் வந்து தாய்மை கொண்ட உன குணம் கொண்டவங்க. ஆனால் அதே மாதிரி ரிஷபத்துலேயும் ரோகிணின்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களும் தாய்மை குணம் கொண்ட அந்த நட்சத்திர லக்கண புள்ளி இல்லை ராசியோடைய நட்சத்திரமாக இருந்தாலும். ஸோ இது அது ரிஷபத்தில் எல்லாத்துக்குமே பொருந்தும். அதில் முதன்மையாக ரோகிணி, ரெண்டாவது மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் கிருத்திகை சொல்லலாம். ஆனால் கிருத்திகை ஒரு சில இதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அது ஹை லெவல் பாசிட்டிவான ஒரு இது. அது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா மாதத்துக்கு ஒரு நாள் வந்து கிருத்திகை தான் பூஜை பண்ணுவாங்க வீட்டில். அப்படி அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம், முருகருக்கு உகந்த நட்சத்திரம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது அது தனித்துவமான ஒரு நட்சத்திரம்னு வச்சுங்களேன். அதுக்காக ரோகிணி நான் வந்து உயர்த்தி பேசும்போது கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அதுவும் ஒரு ஒரு பாசிட்டிவ் இருக்குன்றதை சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ரிஷபம் கடகன்ற ரெண்டு நிலை, இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமை அப்படின்றது அளவு கடந்து இருக்கும். அளவு கடந்து இருக்கும் அப்படின்ற மீன் கணவன் மனைவியாக இருக்கலாம், ரெண்டு ஃப்ரெண்டாக இருக்கலாம், சிஸ்டர் பிரதர்ஸாக இருக்கலாம். இப்படி எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ரொம்ப அதீத அன்பு, பாசம், அக்கறையோடு இருக்க வைக்கும். பிரிவுகள் ஏற்பட்டாலும் அந்த அந்த இந்த ஒரு கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையும் வந்து யாராவது ஒருத்தவங்க உயிராக இருப்பாங்க. ஒரு சைடு ஓவர் கோவப்பட்டு வெறுத்துக்கிட்டு என்ன பண்ணாலும் இன்னொரு சைடு வந்து கோவப்படவே மாட்டாங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கம்முன்னு அமைதியாக கம்முன்னு இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு வியூவில் வந்து பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் இல்லை. ரெண்டு பேருமே கடுமையாக திட்டிக்கினாங்கன்னா ஸோ அங்கே விஷயமே இல்லை, சப்ஜெக்டே இல்லை. இல்லைங்க அப்படி பேசிக்கிறவங்களும் ஒத்துமையாக இருக்காங்கன்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர். ஸோ அது அது வந்து அதீத அன்பு பாசம் அப்படின்ற அந்த கேட்டகரியில் வரவே வராது.
அது இதை அன்பு பாசன்ற கேட்டகரியில் வரவே வராது. ஸோ அப்போ இது வருதுன்னா இங்கே பிரிவுகள் ஏற்படுது, ஒற்றுமை ஆகுறாங்கன்னு பார்த்து எல்லாமே முன்ஜென்ம கர்மாவுடைய கணக்கு வழக்கு இருக்குது. முன்ஜென்மத்தில் உங்கள் மனைவியோ உங்கள் கணவரையோ நீங்கள், இது வந்து வெறும் கணவன் மனைவி இல்லை, ஒரு சிஸ்டரோ பிரதரோ இப்படி எல்லா ரிலேஷன்ஷிப்பும் எழுதுங்க. அந்த இடத்துல வந்து போன ஜென்மத்தில் ஏமாற்றி இருக்கும்பொழுது இந்த ஜென்மத்தில் வந்து உங்களை ஏமாற்றுவாங்க. என்னங்க சொல்கிறீங்க? அது ரிஷபம் வந்து கடகத்தை ஏமாற்றலாம், கடகம் வந்து ரிஷபத்தை ஏமாற்றலாம். அப்படி பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இதை ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கர்மா கிளியர். இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் கர்மா வந்து கிளியர் ஆகிடும். இல்லை நான் ஏற்றுக்கலாம் மாட்டேன், அவங்கள பழி வாங்கணும் அப்படி இப்படிலாம் பேசியிருந்தால் இன்னும் பிரச்சனை பெருசாகிட்டே இருக்கும். மன்னிச்சிடுங்க, எவ்வளோ கடகத்தை மன்னிச்சிடுங்க, ரிஷபத்தை மன்னிச்சிடுங்க. ஏன்னா இப்போ கடந்த சமீப காலத்தில் ஒரு நாற்பது ஐம்பது நாளில் நிறையா காதல் பிரிவுகள், கணவன் மனைவி பிரிவுகள், சிஸ்டர் பிரதர்ஸ் பிரிவுகள். ஏன்னா இங்கே இடத்துல வந்து வெறும் காதல் கணவன் மனைவின்றது மட்டும் இல்லை, சிஸ்டர் பிரதர்ஸாக இருக்க கூட பிரிவு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது அந்த கர்மான்ற விஷயம். ஏன்னா புதன் கெட்டு போகும்போது ரிஷபத்துக்கு மனசு சரியில்லை, தெளிவாக முடிவு எடுக்க முடியாமல் குழப்பத்தில் முடிவு எடுத்திருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஏப்ரல் மே ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதத்தில் எடுத்த முடிவுகள் எல்லாம் பெரிய பெரிய மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. தப்பான ஒரு டிசிஷன் தான் எடுத்திருப்பாங்க, கரெக்டான டிசிஷன் எடுத்துருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து யார் விலகி போகிறாங்களோ அவங்களுக்கு தான் மைனஸ், விலகி போகாமல் இருக்கிறவங்களுக்கு மைனஸ் இல்லை. கோவத்தில் நம்பரை பிளாக் பண்ணி டெலீட் பண்ணி தூக்கி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் நம்ம கோவப்படுறதுக்கு நம்ம கோவப்படுறது சரியான ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தெரியும், அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோம், அவசரப்பட்டுட்டோம், அவசரப்படாமல் இருந்திருந்திருக்கலாமே. அதாவது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி இருந்திருக்கலாமே அப்படி இருந்திருக்கலாமே அப்படின்றது எந்த விதத்துலேயும் பயன் கிடையாது, எந்த விதத்துலேயும் பயன் கிடையாது. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையும் முடிஞ்சு போனதுக்கு பிறகு எப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்கிறது யூஸ் கிடையாது. அதேமாதிரி சொல்லி காட்டுறதோ வெறுக்கிறதோ நெகட்டிவாக பேசுகிறதோ இதுவும் யூஸ் கிடையாது. நம்ம தன்னறியாமல் பேசுகிறோன்றது வேறு, ஆனால் அதே டார்கெட் பண்ணி அடி டார்கெட் வச்சு அடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் தொந்தரவு கொடுக்கும். ஆனால் ஒரு ஒரு விஷயம், இந்த கர்மாலாம் நம்ம சுமந்துட்டுருக்குறோம், கடந்து வந்துட்டுருக்குறோம். இந்த இடத்துல ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஆனால் கர்மாவே இல்லாமல் வேணும்னே நம்ம வந்து ஒருத்தவங்களை வெறுக்கக்கூடிய தன்மையை நம்ம கொடுக்கும்போது, அந்த ஒரு தாக்கமும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம போன ஜென்ம கர்மாவுடைய தொடர்பு தான் நம்மளுடைய திருமண வாழ்க்கை. எப்படி திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதுலேயே நமக்கு விடை கிடச்சிரும். அதேமாதிரி ஏன் இத்தனை காதல் தோல்வி ஏற்பட்டது, அதுக்கும் விடை கிடச்சிரும். நம்ம ஏன் இவ்வளோ பேர்கிட்ட பணம் கொடுத்து லாக் ஆகியிருக்கோம், அதுக்கும் விடை கிடச்சிரும். ஆனால் இவ்வளோ பணம் கொடுத்தும் நான் வந்து அநாகரிகமாக நடந்துக்கலன்னு பார்த்து அந்த இடத்துல கர்மா வந்து பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இங்கே எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான விஷயங்களுக்குள்ள பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இழந்துட்டு எவ்வளோ பணம் இழந்திருந்தாலும் இழப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேராசைக்கு ஆசைப்பட்டு இழக்கிறது ஒரு கேட்டகரி. ஆனால் ஒருத்தவங்களை நம்பி நீ தான் உயிர் உலகம் அப்படின்னு நம்பி ஒரு பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் எப்படி எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கர்மா வந்து உங்களுக்கு பூஸ்டப் பண்ணிடும். யாரெல்லாம் வந்து கடினமான ஒரு சூழ்நிலையில் கண்ணீர் விடுற நேரத்தில் நீங்கள் ஒரு அவங்களுடைய கண்ணீருக்கு தொடச்சி விடக்கூடிய ஒரு கட்சிப்பாக நீங்கள் இருக்கிறீங்கனாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி தான், அதுவே மிகப்பெரிய ஒரு யோக வாழ்க்கை தான். அந்த மாதிரி ஒரு இருந்ததால் தான் ஒரு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள், வழிகள், நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கோச்சார ரீதியாக ராகு குரு இந்த காம்பினேஷன் ரிஷபத்தை ஒரே ஒரு டென்ஷன் எமோஷனை கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஏக்கத்தை கொடுத்துட்ருக்கு. இது ஒரு கேட்டகரி. கடகத்துக்கு தந்தை மூத்த சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு, ரிஷபத்துக்கு ஏக்கம் கவலை, கடகத்துக்கு மூத்த சகோதர வழியில் வந்து ஏற்படக்கூடிய சிரமங்கள். ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கும் ஒரு வலி வேதனையை கொடுத்துட்ருக்கு. சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் வந்து தொடர்ச்சியாக பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கணுங்க. கடகத்துக்கு மனசு ஸ்தானம் சரியாகும், ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம் சரியாகும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். கடகத்துக்கு தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். பூனை நாய்க்கு பிஸ்கெட் வைக்கிற செவ்வாயோடைய காரகத்துவத்தை சொல்கிறோம். மரம் செடி கொடிகளுக்கு வெல்லம் கலந்து பச்சரிசி போடும்போது சனி சூப்பராக பாசிட்டிவாக வேலை செய்யும். கடகத்துக்கும் ரிஷபத்துக்கும் ரிஷபத்துக்கும் ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துல இருக்குது, சூப்பரான இடம் தொழில் ஸ்தானம். தொழிலில் ஏமாற்றம், வலி, வேதனை மற்ற விஷயங்கள் கொடுக்கலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் பேர் புகழ் அந்தஸ்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கேது மூன்றாம் இடம் கேது எடுக்கிற முயற்சிகள் நிறைய விஷயங்களில் தோல்வி ஏமாற்றங்கள் கொடுத்துட்ருக்கு. ரிஷபத்துக்கு மனசு பலவீனமான நிலையை ஏற்படுத்திகிட்ருக்கு. நிறைய விஷயங்களை வந்து முடக்கி போட்டிருக்கோம் கடக கடகத்துக்கு. ரிஷபத்துக்கு மனசு கெட்டு போயிருக்கும். ஏதோ ஒரு சின்ன விஷயம் அப்படியே ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சு வெறுக்க வைக்கும். அது எதிர்மறை வலைகள் இட்டுமையை சேர்க்கும்.
எதிர்மறை வலைகள், எதிர்மறை விளைவுகளுக்குள்ளே நாங்கள் போகும்போது நம்ம செஞ்ச தவறுகள் எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிடணும். சின்ன விஷயத்துக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணுறதும், அதுக்காக சின்ன விஷயத்துக்கு பெரிய அளவில் மன்னிப்பு கேட்குறதும் அதெல்லாம் வந்து உயர்வான நிலையில் இருக்கிறவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் இந்த இடத்துல கர்மான்ற ஒரு விஷயம் வேலை செஞ்சுட்டு இருக்க பார்த்து கெட்ட வார்த்தை பேசிடாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க, கவலைப்பட்டுறாதீங்க, வேறு ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு கடும் விமர்சனமும் செஞ்சிடாதீங்க. இதெல்லாம் தெரியாமல் வரலாம், ஆனால் அதுக்கு அடுத்த நிமிஷம் மன்னிப்பு கேட்குறவங்க நல்லா இருந்துருவாங்க. ஆனால் மீறியும் மண் கடுமையாக பேசிகிட்டே இருக்க பார்த்து ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா பின் விளைவுகள் பெருசாக இருக்கும். பழி வாங்கணுன்ற எண்ணத்தை மட்டும் விதைச்சிடவே விதைச்சிடாதீங்க யாரையும். மிகப்பெரிய அளவில் உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. மிகப்பெரிய அளவில் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷம் அப்படின்றது இறைவன் கைவிட மாட்டாருங்க. இப்போ கோச்சாரத்தோடைய நிலையில் நான் ஒரு ஒரு ரெண்டு சதவீதம் தான் ஒரு சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். இந்த கடகம் ரிஷபன்றது இருவரும் உயிர், இந்த உயிர் ஒற்றுமை அப்படின்றது என்றைக்கும் வெறுத்துடாதீங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் சரியாக வர்றதுக்கு கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக எண் கணித ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஜயானந்த். இவரோட நம்பர் நான் அந்த ப்ளூ கலரில் இருக்க பாருங்கள், நைன் ஜீரோ த்ரீ ஃபைவ், அந்த நம்பருக்கு அவர் தொடர்பு கொள்ளலாம். டேட் ஆஃப் பர்த்து பேரை சொன்னாலே சொல்லுவார். இதுவே நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா வீரா என்னுடைய பேர், seven eight seven one six one seven six double seven, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.